Tube Tamil வணக்கம். பிரான்சில் ஏற்பட்டிருக்கின்ற அரசியல் ரீதியான பெரும் குளறுபடி நிலைகளும் பொருளாதார ரீதியாக ஏற்பட்டிருக்கின்ற பெரும் சரிவுகளும் பிரான்ஸ் என்கின்ற ஐரோப்பாவினுடைய இரண்டாவது பெரிய வல்லரசை காப்பாற்ற முடியாத நெருக்கடிக்குள் தள்ளப்போகின்றது. பிரான்சினுடைய இந்த சரிவானது ஐரோப்பிய ஒன்றியத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு மிகப்பெரிய சவாலாகவும், இன்றைய ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கொள்கைகள் உடைந்து தவிடு பொடியாகி கடலில் ஆழ்ந்து போன நகரம் போல ஆழ்ந்து போக கடும்போக்குவாதிகளின் டொனால்ட் ட்ரம்பினுடைய கொள்கைக்கு ஒத்ததாக ஐரோப்பிய ஒன்றியம் அடிபட்டு போவதற்குரிய ஒரு சூழ்நிலையின் அபாய சங்கேத குறியாக பிரான்சினுடைய இந்த சரிவு இருப்பதாக இன்றைய காலை ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. பிரான்சிய பாராளுமன்றத்தினுடைய கலாப்ஸ் நிலை ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு ஓர் ஆபத்து செய்தி என்று டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சன் கூறியிருக்கின்றார். இப்போது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டு இருப்பது டென்மார்க் என்பது குறிப்பிடத்தக்கது. டென்மார்க்கினுடைய தலைமையில் புதிதாக வர இருக்கின்ற திட்டத்தில் புதிய காலநிலை கொள்கை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்கு உள்ளாக ஐரோப்பிய ஒன்றியம் தன்னுடைய படைத்துறையில் சொந்த காலில் நின்று ரஷ்யா உட்பட எதிரிகளை சந்திப்பது, பருவநிலை மாநாடு, தொழில்துறை முதலீட்டு மாற்றம் என்று பாரிய சீர்திருத்தங்களை கொண்டு வர இருக்கின்றது. இந்த சீர்திருத்தங்கள் எதையுமே செய்ய முடியாத அளவிற்கு பிரான்சினுடைய பொருளாதாரம் மிக மோசமாக இருக்கின்றது. இன்று ஐரோப்பாவில் மிகப்பெரிய கடனாளி நாடாக பிரான்ஸ் இருக்கின்றது. இதனால் பிரான்சில் ஏற்பட்டிருக்கின்ற அரசியல் நெருக்கடி பிரான்சினுடைய பொருளாதார மந்தத்தையும் பின்தங்கிய நிலையிலும் இருந்து பிரான்சை மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால் நாற்பத்தி நான்கு பில்லியன் யூரோக்களை வருகின்ற வரவு செலவு திட்டத்தில் இருந்து வெட்டியே ஆக வேண்டும். இதை வெட்டுவதாக இருந்தால் சமூக நல திட்டங்களில் கை வைத்தே ஆக வேண்டும். அதில் கை வைப்பார்களாக இருந்தால் இன்றைய கடும்போக்கு அரசியல்வாதிகளினுடைய அரசியல் அதிகாரம் ஆட்டம் கண்டுவிடும். எனவே பிரதமர்களை கவிழ்க்கும் வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நேற்றும் பிரான்சினுடைய பிரதமர் செபஸ்டியான் லாகுர்னே பதவியில் இருந்து வீழ்ந்தார். இருபத்தி ஏழு நாட்கள் பதவியில் இருந்தார். பிரான்சினுடைய வரலாற்றில் மிக குறுங்காலத்தில் பதவியில் இருந்து தூக்கி வீசப்பட்டவர் இவராகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்து ஐந்து பிரதமர்கள் மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் பாராளுமன்றம் தயாராக முடியாத நிலையிலும் பொருளாதார நெருக்கடியை வெல்ல முடியாத நிலையிலும் வலதுசாரிகளினுடைய கரங்கள் தொடர்ந்து ஓங்கி செல்லுகின்றன. இப்படியான ஒரு அரசியல் இலங்கையில் முதலாம் பராக்கிரம பாகு காலத்திற்கு பின்னர் இருந்தது. இலங்கை முழுவதையும் ஒரு குடைக்குள் கொண்டு வந்த மகா பராக்கிரம பாகு என்ற மாபெரும் சக்தி மிக்க மன்னனுடைய காலம் முடிவடைய முப்பது வருடங்கள் ஒருவர் மூன்று தினங்கள் கூட அதிகார கட்டிலில் இருக்கக்கூடிய அளவிற்கும் ஒரு சிறு குழந்தை முடிசூட்டப்பட்ட நிலைக்குமாக முப்பது வருடங்கள் இருள்கால ஆட்சி நடந்தது போன்ற ஒரு நெருக்கடியான நிலையை பிரான்ஸ் சந்தித்திருக்கின்றது என்பது இலங்கை அரசியல் வரலாற்றுடன் ஒப்பீடு செய்கின்ற ஒரு நிகழ்வாகும். பிரான்சினுடைய இந்த ஆபத்தான நிலை இன்று ஐரோப்பிய ஒன்றியம், பிரான்ஸ் நாடு ஆகியவற்றினுடைய பங்கு சந்தையில் பிரதிபலித்திருக்கின்றது. பிரான்ஸ் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இரண்டாவது பெரிய பொருளாதார நாடு, இரண்டாவது பெரிய அதிகார சக்தியாக இருக்கின்றது. அதனுடைய வீழ்ச்சி ஐரோப்பாவை பெரும் பாதிப்பிற்குள் தள்ளி இருக்கின்றது. அரச பற்றாக்குறை மொத்த தேசிய உற்பத்தியுடன் ஒப்பிட்டால் நூற்றி பதினான்கு வீதம் உயர்ந்திருக்கின்றது. கடன் ஐபிள் கோபுரத்தை விட பெரிதாக கோபுரமாக வளர்ந்திருக்கின்றது. பிரான்சினுடைய பட்ஜெட் பற்றாக்குறை ஆறு வீதமாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய நியமத்தின்படி மூன்று வீதத்திற்கு கீழே செல்ல முடியாது. இதை உடைத்துக் கொண்டு ஜெர்மனி சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இனிமேல் பிரான்ஸ் எங்கே செல்ல போகின்றது? அடுத்தபடியாக கடும்போக்குவாதிகளினுடைய கரங்களில் விழும். அதைவிட முக்கியம், ஐரோப்பாவில் உக்ரைனுக்கு உதவி செய்ய முடியாத நிலை வரும். மொத்த தேசிய உற்பத்தியில் நேட்டோவிற்கு ஐந்து வீதம் வழங்க வேண்டும் என்கின்ற நிலை உடைந்து தகரும். பிரான்சினுடைய பொருளாதாரத்தினால் அது முடியவே முடியாது. இவ்வாறான இக்கட்டான நிலை வருகின்ற சூழலில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கேலி செய்திருக்கின்றார். பிரான்சிற்கு தன்னுடைய சொந்த நாட்டு பொருளாதாரத்தை தீர்க்க முடியாது இருக்கின்ற பொழுது எப்படி எங்களுக்கு புத்தி சொல்ல போகின்றது? பிரான்சினுடைய கதையை நாங்கள் ஏன் கேட்க வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் படைத்துறை, காலநிலை மற்றும் வர்த்தக முதலீடுகள் பற்றி பேசினாலே பிரான்ஸ் தடுக்கின்றது. ஏனென்றால் பிரான்சிடம் பணம் இல்லை. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யாவினுடைய பணத்தை எடுத்து உக்ரைனுக்கு கொடுப்பதாக இருந்தால் தான் கியரண்டி தருகின்றேன் என்று ஒரே ஒரு நாடு சொல்லியிருக்கின்றது, அதுதான் பிரான்ஸ். இதுதான் பிரான்சினுடைய நிலையாக இருக்கின்றது. இந்த நிலையில் மரீனா லீ பென் அதிகாரத்திற்கு வருவாராக இருந்தார். அவர் டொனால்ட் ட்ரம்புடனும் ரஷ்ய அதிபர் புட்டினுடனும் நட்பாக இருப்பதனால் ஐரோப்பிய ஒன்றியம் தகரக்கூடிய. இவ்வாறு இன்றைய காலை செய்தியின் உச்சக்கட்டமான தகவல்கள் சேகரிக்கப்பட்டிருக்கின்றன. கிரேட்டா டூன்பியாவிற்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையே மறுபடியும் தர்க்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் தங்களை அவமானப்படுத்தியதாக கூறியதற்காக ஏற்பட்ட இந்த முறுகலில் இன்றைய உலக பிரச்சனைகளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் முக்கிய காரணம் என்று கிரேட்டா டூன்பியா தெரிவித்திருக்கின்றார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.